வெற்றிவேல் முருகனுக்கு கரோர. எல்லாம் வல்ல பழனாவுடைய இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. வயலூர் வள்ளல் கரோரா. குருநாதர் அருணகிரி பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழு மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயமுத திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்து வரிசைப்படி பாடலன் தொள்ளாயிரத்தி ஐந்து கடல் போல் கனவிழி என தூங்கும் வயலூர் தத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் வயலூர் வள்ளலின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தனனா தனதன தனனா தனதன தனனா தனதன தனதான. கடல் போல் கனை விழி சிலை போல் பிறை நுதல் கனி போல் துகிர் இதழ் எழிலாகும் எழிலாகும். கரி போல் கிரிமுலை கொடி போல் துடியிடை கடி போல் பணி அறை என ஆகும். உடல் காட்டினிமையில் எழில் பாத்திரம் இவள் உடையால் கெருவித நடையாலும் ஒரு நாள் பிரிவதும் அரிதாய் சுழல்படும் ஒழியா துயர் அது தவிரேனோ. ஒரு நாள் பிரிவதும் அரிதாய் சுழல்படும் ஒழியா துயர் அது தவிரேனோ. குடல் ஈர்த்த சூரர்கள் உடல் காக்கைகள் நரி கொழிவாய் பல அலகைகள் பேய்கள் கொலை போர்க்களம் இசை தினமேற்றமரர்கள் குடியேற்றிய குக உயர்தாழை உயர்தாழை மடல் கீற்றினில் எழு விரை பூ பொழில் சேரி வயலூர் பதிதனில் உறைவோனே. உயர்தாழை மடல் கீற்றினில் எழுவிரை பூ பொழில் சேரி வயலூர் பதிதனில் உறைவோனே. மலை மேல் குடி உரை கொடுவேட்டுவர் உடை மகள் மேல் பிரியம் உள பெருமாளே. மலை மேல் குடி உரை கொடுவேட்டுவர் உடை மகள் மேல் பிரியம் உள பெருமாளே. உயர்தாழை மடல் கீற்றினில் எழுவிரை பூ பொழில் சேரி வயலூர் பதிதனில் உறைவோனே. வயலூர் பதிதனில் உறைவோனே. மலை மேல் குடி உரை கொடுவேட்டுவர் உடை மகள் மேல் பிரியம் உள்ள பெருமாளே. உடல் காட்டினிமையில் எழில் பாத்திரம் இவள் உடையால் கெருவித நடையாலும் ஒரு நாள் பிரிவதும் அரிதாய் சுழல்படும் ஒழியா துயர் அது தவிரேனோ. வயலூர் பதிதனில் உறைவோனே. ஒழியா துயர் அது தவிரேனோ. மலை மேல் குடி உரை கொடுவேட்டுவர் உடை மகள் மேல் பிரியமுள்ள பெருமாளே. ஒழியா துயர் அது தவிரேனோ.
ஒழியா துயர் அது தவிரேனோ வயலூர் பதிதனில் உறைவோனே. வேட்டுவர் உடை மகள் மேல் பிரியமுள்ள பெருமாளே. வயலூர் உரை வள்ளலே, வயலூர் பதில் உரை பெருமாளே, வேட்டுவர் உடை மகள் மேல் பிரியமுள்ள பெருமாளே. உடல் காட்டி இனிமையில் எழில் பாத்திரம் இவள் உடையால் கெருவித நடையாலும் ஒரு நாள் பிரிவதும் அரிதாய் சுழல்படும் ஒழியா துயர் அது தவிரேனோ முருகா. குடல் ஈர்த்து அசுரர்கள் உடல் காக்கைகள் நரி கொடிவாய் பல அலகைகள் பேய்கள் கொலை போர்க்கள மிசை தினம் ஏற்ற அமர்கள் குடியேற்றிய குகன் உயர்தாழை மடல் கீற்றின் எழுவிரை பூப்பொழில் செறி வயலூர் பதில் உறைவோன். மலைமேல் குடி உரை மலைமேல் குடி உரை கொடு வேட்டுவர் உடை மகள் மேல் பிரியமுள்ள பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரம் சரம். குருநாதர் அருணா குருநாதர் வாரியார் சாமி திருடைய சரம் சரம். வயலூர் வள்ளல் கரோர் முருகா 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 முருகா.